அனைவருக்கும் வணக்கம். மனிதன் ஒரு சைவ விலங்கா இல்லை அசைவம் சாப்பிடக்கூடிய விலங்கா அப்படின்ட்டு எல்லா பலவித கருத்துக்கள் மாற்றி மாற்றி சொல்லிட்டு வர்றாங்க. நம்ம சைவ விலங்காக வாழ்வதால் என்ன நன்மை, அசைவ விலங்காக வாழ்வதால் என்ன நன்மைங்கிறத இப்போ பார்ப்போம். முதல்ல மனிதனுக்கு அந்த விலங்குகளை சாப்பிடக்கூடிய அமைப்பில் பற்கள் எதுவுமே அமைக்கப்படலை. இது தாவர உண்ணியாக தான் மனிதன் தொடங்கி இருக்கிறான். ஒரு பஞ்ச காலத்தில் வேறு வழி இல்லாமல் கிடைச்சதை பிடிச்சி சாப்பிட்டு அப்படியே பழக்கப்படுத்தி வந்து தான் இந்த அசைவ பிராணியாக மனிதன் மாறி இருக்கிறான் அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கணும். இப்போ சிங்கம், புலி போன்ற விலங்குகளை அடித்து சாப்பிடக்கூடிய விலங்குகளுக்கு பார்த்திங்கன்னா பற்கள் இந்த சதை பகுதிகளை கிழிக்கக்கூடிய மாதிரி பற்கள் அமைப்பு இருக்கும். இப்போ யானை, மாடு போன்ற விலங்குகள்லாம் பார்த்திங்கன்னா தாவரங்களை உண்ணுவதற்கு தகுந்த மாதிரி அதுக்கு இந்த தாவர உண்ணிகளுக்கு அந்த கோரை பற்கள் அந்த சதை பகுதிகளை கிழித்து உண்ணக்கூடிய அளவில் அந்த பற்கள் இருக்காது. அப்போ மனிதனுக்கு அதே தான், அந்த அசைவத்தை சாப்பிடக்கூடிய அளவுக்கு பற்கள் அமைப்பு இல்லாதனால உறுதியாக நம்ம சொல்லிடலாம் மனிதன் சைவ விலங்கு தான் அப்படின்ட்டு. மிகப்பெரிய காட்டுத்தீ, அதுபோல் வெள்ளத்தினால் ஏற்படக்கூடிய அழிவு, இப்படி தாவரம் பழங்கள் எதுவுமே கிடைக்காம அந்த பகுதியில் இருக்கிற எலி முதற்கொண்டு என்னென்ன விலங்குகள், பறவைகள் இவற்றையெல்லாம் கிடைச்சி சாப்பிட்டு அது அறிவு இல்லாத சூழ்நிலையில் தான் அந்த பழக்கங்கள் காட்டுமிராண்டி காலம்னு சொல்லுவாங்க, அப்போதே தொடங்கிடுது. எதாவது கிடைச்சதை சாப்பிட்டு மனிதன் எதுக்காக இப்படியெல்லாம் இனப்பெருக்கம் பண்ணி இப்போ நம்மெல்லாம் உட்காந்துட்டு வாழ வேண்டிய கட்டாயத்துக்கு கொண்டு வந்து இப்படியெல்லாம் நிறுத்தி இருக்கிறாங்க அப்படின்னு யோசித்து பார்க்கும் பொழுது அப்படி ஒரு கட்டாயம் ஏன் தோணுச்சு அப்படின்னா, அது பஞ்சகாலம், இதுபோல் நெருப்பால் அழிவு ஏற்பட்டு இப்படி பலவித காரணங்களால் மனிதன் சைவமாக இருந்து அசைவமாக அந்த காலத்திலேயே மாறிட்டான். சரி, சைவ உணவுனால என்ன பயன்? இப்போ மாடு இருக்குது, ஆடு இருக்குது. ஆடும் கூட அவ்வளோ வேலைகளை செய்யாது. அது ஒரு போனாம்பூக்கி மிருகங்கிறது உண்மை. ஆனால் மாடு நல்ல பலமாக வேலை செய்கிறதுனால அந்த மாமிசத்தை மாட்டை அடித்து சாப்பிடும் பொழுது மாடு போல் உழைக்கக்கூடிய ஒரு ஆற்றல் மனிதனுக்கு நிச்சயம் கிடைக்கும். இதில் மாற்று கருத்தெல்லாம் எதுவும் சொல்ல வேண்டியதில்லை.
தாவரங்களை தானியங்களை மட்டும் சாப்பிட்றவங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த முரட்டுத்தனமான பலமெல்லாம் தாவர உண்ணிகளான பல பேர்கிட்ட இருக்காது. பலம் குறைந்தவர்களாக தான் இருப்பாங்க தாவரங்களை சாப்பிட்றவங்க. சும்மா வந்து ஒரு வாதாடுவதற்காக வேண்டுமானால் நாங்கள் தாவரத்தை சாப்பிட்டே பலசாலிகளாக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிக்கலாம். ஆனால் விலங்குகளை சாப்பிடும்பொழுது தான் மனிதன் விலங்காக மாறி ஒரு மாடு மாட தோட்டங்கள் பண்ணை ஆட்களாக வேலை செய்யும் பொழுது அந்த உடல் பலம் வந்து தேவை. அப்போ இது போல் ஆடு மாடுகளை சாப்பிடாமல்லாம் அந்த வேலையில் செய்ய முடியாது அப்படிங்கிறதா உண்மை. இப்போ தான் எல்லோரும் படித்து அந்த இடத்த வந்து டிராக்டர் இது போல் நவீன கருவிகளெல்லாம் இடம் பிடிச்சி, அந்த காலத்திலேயே மாடு அந்த தொழிலையெல்லாம் வந்து பகிர்ந்துருச்சு. அந்த உழைப்பையெல்லாம் பகிர்ந்து வாழ்ந்துட்டு இருந்தது. அதையே அடித்து சாப்பிட்டு அந்த மாட்டுக்கு பதிலாக மனுஷன் மாடு மாதிரி உழைச்சான். இப்போ அதற்கான தேவைகளெல்லாம் மிகவும் கம்மியாயிட்டே வந்துட்டதுனால இப்போ அதை சாப்பிட வேண்டிய அவசியமே இல்லை. என்ன பழகிட்டோம், இதெல்லாம் தவறு இல்லைங்கிற மாதிரி பழகிட்டதுனால அதை சாப்பிட்டா ஒன்றும் தப்பு இல்லைங்கிறது தான் நம்முடைய கருத்து. ஆனால் உண்மையிலேயே வந்து மனிதனை வந்து மிருக பலத்தை மட்டும் கொடுக்கறதில்ல, மிருக புத்தியை உண்டாக்கி விடுகிறது அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கணும். இந்த குற்றவாளிகள்லாம் பார்த்தீங்கன்னா சுத்தமான அசைவம் சாப்பிட்ற எவனும் குற்றம் செய்யவே மாட்டான். இந்த மாதிரி கொடூர கொலைகள், கொள்ளையடிக்கிறது இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு இந்த அசைவம் சாப்பிட்றது தான் மிகப்பெரிய காரணம். விலங்கு புத்தி அது மனிதனிடத்தில் தோன்றிவிடும். சிந்திக்கும் ஆற்றல் இல்லாதனால ஒரு விலங்கு மாதிரி நடந்துக்குவாங்க. அதனால் குற்றங்களெல்லாம் தடுக்கணும்னு முதல்ல இந்த அசைவ உணவு சாப்பிட்றத முழுமையாக நீக்கினா தான் நடக்கும். உலகம் முழுக்கத்தான் இது இருந்துகிட்டு இருக்குது. ஏதோ தமிழ்நாட்டில் ஒரு மூலையில் மட்டும் இது நடக்க போகிறதில்ல. உலகம் முழுக்க அசைவம் சாப்பிட்றதுனால தான் மனிதர்கள் வந்து விலங்குகளாக மாறிடுறாங்க. அறிவு வந்து மழுங்கடிச்சிடும் அப்படிங்கிறத நம்ம அனுபவபூர்வமாக பார்த்துட்ருக்குறோம். இப்போ கோயிலெல்லாம் பார்ப்பனர்கள் இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் வந்து அருவாள் எடுத்துகிட்டு போய் யாரையும் வெட்டுறது கிடையாது. நம்ம தெளிவாக பார்த்துட்ருக்கிற கண் முன்னால். இதெல்லாம் செய்கிறது யாருன்னு பார்த்தா இந்த மாமிசம் சாப்பிட்ற ஆட்கள் தான் பெரும்பாலும் இது போல் செய்கிறாங்க. அப்படிங்கும்போது அது விலங்குகளாக சாப்பிடும்போது விலங்குகளாக மாறிடுறாங்க அப்படிங்கிறது தெளிவாக நம்ம கண் கூட பார்த்துறோம். அப்புறம் அதை சாப்பிட்டா மனிதன் வந்து விலங்காகத்தான் இருப்பான். அவனை போய் நீ மனிதனாக மாறுன்னா எங்கே மாற முடியும்? இதெல்லாம் உணவில் மாற்றங்களை கொண்டு வராவிட்டால் மனிதன் இன்னும் விலங்காகத்தான், இன்னும் அதிகமான ஒரு ஆக்ரோஷம் உள்ள விலங்காகத்தான் மாறுவான். நல்ல வேளை புலி சிங்கம் இது மாதிரி எல்லாம் சாப்பிடாம இருக்கானுங்க. அதை சாப்பிட்ருந்தா மனிதகுலம் எப்போவோ அழிஞ்சு போயிருந்திருக்கு. அந்தளவுக்கு வெறி பிடித்து மிக கொடூரமான விலங்காக மாறி இருப்பான். எதை சாப்பிட்றோமோ அதனுடைய கண்டென்ட் தானே உடம்புக்குள்ளே வரும். அப்போ நமக்கு பற்கள் அமைப்பே வந்து மாமிசத்தை சாப்பிடக்கூடிய அளவில் இல்லாத போது அதை சாப்பிட்டா அது வந்து இயற்கைக்கு முரணானது தானே. குடல் அமைப்புகளும் அப்படித்தான் இருக்குது. ஜீரண அமைப்புகள், இரைப்பை எல்லாமே தாவரத்துக்கு தகுந்த மாதிரி தான் படைக்கப்பட்டிருக்குது மனிதனுடைய உடலில். இதெல்லாம் புரிஞ்சுக்கணும். என்னமோ நம்ம பழகிட்டு அதனால் அதுக்கு சரின்னு வாதாடுறதுக்கு நம்ம கிளம்பிடக்கூடாது. அதனால் மாமிச உணவு சாப்பிட்டா நம்ம மனிதனாக இருக்க முடியாது. அது எதை சாப்பிட்றோமோ அதுவாக நம்ம மாறிடுவோம். இதுலேயும் ஒன்றும் தப்பு இல்லை. நம்ம விலங்கா வாழ்கிறதுல யாருக்கு என்ன நஷ்டம்? அடுத்தவனை கொல்லலாம், எல்லா குற்றங்களையும் பண்ணலாம், எல்லா விஷயங்களையும் வந்து சர்வசாதாரணம். அப்புறம் இதெல்லாம் வந்து வக்கீல் தொழில், போலீஸ் துறை இதெல்லாம் வந்து செயல்படணும்னா அவங்களுக்கெல்லாம் வேலைவாய்ப்பு கிடைக்கணும்னா இதுபோல் குற்றவாளிகள் மனித மிருகங்களாக வந்து இருந்தால் தான் நடக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு இதெல்லாம் சாப்பிட்றது ஒன்றும் தவறு இல்லை. அவங்கவுங்க உரிமைன்னு சொல்லி சாப்பிடுங்க. ஆனால் பின் வந்து இதனுடைய பின்னணியில் என்ன உண்மை இருக்குதுங்கிறது தெரிஞ்சுட்டு சாப்பிடுங்க. நம்ம மிருகமாக வாழலாம் அப்படிங்கிற ஒரு சுத்தமான மென்டாலிட்டியோடு நம்ம அதை சாப்பிட்டு மனிதன் வந்து மிருகமாக வாழலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. மனிதனாக வாழ்ந்து மட்டும் என்ன சாதிக்க போகிறோம்? மனிதனாக வாழ்ந்து என்ன ஆயுள் நீடித்து இறைவன் கொடுக்க போகிறானா? அப்பவும் அதே அளவு தானே. அதனால் இருக்கிற வரைக்கும் நம்ம அயோக்கியத்தனம் பண்ணால் என்ன, எது பண்ணால் என்ன, நல்லவனாக வாழ்ந்த என்ன? சாகிறதுனால நம்ம எல்லா தவறுகளையும் பண்ணிட்டு சாகிறதுல ஒன்றும் தப்பு கிடையாது. அதனால் விலங்குகளை சாப்பிட்டு விலங்குகளாக வாழ்வோம், இதில் என்ன இருக்குது அப்படின்ட்டு நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. மனிதனுடைய பற்கள் அமைப்பு 90% வந்து பழங்களை சாப்பிடக்கூடிய அமைப்பில், பழங்களை கடித்து சாப்பிடக்கூடிய அமைப்பில் தான் அமைக்கப்பட்டிருக்குதுங்கிறத நம்ம அவங்கவுங்க பல்ல கண்ணாடியில் பார்த்தீங்கனாலே தெரியும். இது மாமிசத்தை கடிக்கிறதுக்கு எந்த ஒரு அமைப்பும் முன்பற்களில் கிடையவே கிடையாது. தானியங்களை அரைக்கிறதுக்கு கூட சைடில் அந்த பட்டையான பற்கள் கொடுக்கப்பட்டிருந்தாலும் உங்களுக்கு வந்து கடித்து சாப்பிடக்கூடிய இதில் வந்து பழங்களுக்காகத்தான் மெயினாக வந்து பற்கள் அமைப்பு இருக்குது மனிதனுக்கு. இப்போ கொய்யா பழத்தை எப்படி கடிக்கிறோம், அதே பற்களால் ஒரு பச்சை மாமிசத்தை கடிக்க முடியுமா அப்படிங்கிறத சிந்திச்சு பார்க்கணும். நம்ம வேக வச்சு சாப்பிட்றது எப்படி பழக்கம் வந்ததுன்னா, இதை எல்லா நெருப்புனால் உலகம் பெரும்பகுதி அழியக்கூடிய ஒரு சூழ்நிலையில் அங்கே விலங்குகளெல்லாம் அந்த நெருப்பில் வெந்து போய் கிடந்ததை எடுத்து சாப்பிட்டு அப்படி பழகிட்டான். அதனுடைய டேஸ்ட்டு அந்த ஜீனில் ஒட்டி போய் தான் இப்போது நம்ம வேக வச்சு சாப்பிட்டுட்ருக்குறோம். புலி சிங்கமெல்லாம் வேக வச்சு சாப்பிட்றது கிடையாது. அதனால் இதை நம்ம சைவ அஜீரண ஜீரண உறுப்புகளுக்கு தகுந்த மாதிரி வேக வச்சு சாப்பிட்றோம், அவ்வளோதான். இயற்கைக்கு முரண்பாடாக நம்ம நடந்துக்கிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறத இதில் அடிப்படையாக நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்போ தமிழ்நாட்டிலே பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு ஜாதியில் பிறந்துருவானுங்க. அப்போ அந்த ஜாதியில் பிறந்துட்டு நம்மளாக முடிவு பண்ணி பிறக்கிறோம், என்னமோ காலத்தின் கட்டாயில் வந்து தொலைச்சிட்றோம். அதுக்கு பிறகு அந்த ஜாதியை பிடிச்சிக்கிட்டு என்ற ஜாதி பெருசு, அமுக்குனான் புதுக்குனான்ட்டு இன்னொரு பக்கம், நான் உயர்ந்த ஜாதின்னு போட்டு இன்னொரு பக்கம், இப்படி கிறுக்குத்தனம் பிடித்த மனிதனாக சமுதாயத்தில் வாழ்ந்துட்டு இருக்கிறது மாதிரி தான் சைவம் அசைவம். சைவம் சாப்பிட்றோம், சைவத்தை ஆதரித்து பேசிகிட்டு இருப்பான்.
அப்புறம் அசைவம் சாப்பிட்றோம், அசைவத்தை சரின்னு சொல்லி வாதாடிட்டு இருப்பான். இப்படி மனிதன் வந்து இன்னும் சிந்திக்க ஆற்றல் வந்து முழுமை பெறாததுனால, அதாவது மூளையில் பெரும்பகுதி இன்னும் காலியாக இருக்குன்னு சொல்கிறாங்களே, அப்புறம் எங்கே போய் இவனுக்கு அறிவு வளரும் அப்படிங்கிற மாதிரி மனித இனம் போயிட்டுருக்குது. அப்புறம் நல்வழிப்படுத்துறதுக்காகத்தான் இந்த மதங்கள் எல்லாம் தோன்றுச்சு. எந்த ஒரு மதமுமே நீ வந்து நாசமாக போ, அடுத்தவனுக்கு தீங்கு செய்யி, அடுத்தவனை கொல்லு அப்படின்னு எந்த மதமும் சொல்லலை. அமைதியாக அன்பாக வந்து இருந்து தொந்தரவு அடுத்த மனிதர்களுக்கு, சக மனிதர்களுக்கு தொந்தரவு செய்யாமல் அவர்களை துன்புறுத்தாமல் இருக்கிறது தான் மனிதத்தன்மை. விலங்குகளிடம் இருந்து விலங்குகள் கூட இந்த அளவுக்கு மற்றவங்களை துன்புறுத்துறது இல்லை. ஏதோ ஒரு சில சமயங்களில் தான் அது செய்யும். இப்போ ஆறறிவு படைத்தேன்னு சொல்லிட்டு நம்ம அந்த மாதிரி இருக்கக்கூடாதுங்கிறது யாருமே புரிஞ்சுக்கிறது இல்லை. இது மாற்ற முடியாத ஒரு மனித இனத்தில் ஒரு பரம்பரை பரம்பரையாக வந்த மாதிரி அந்த ஜீன்லேயே வந்துருச்சு. இது மனிதனை மனிதன் துன்புறுத்தி வாழக்கூடிய ஒரு இது. சுயமாக வந்து இப்போ ஆடு மாடுகளாக தன்னுடைய இரையை வந்து தானே தேடிக்கும். மனிதனை பொறுத்த வரைக்கும் ஒரு கடையில் போய் வாழைப்பழம் வாங்கி சாப்பிட்றோம், அதுவும் கூட நம்மளாக வந்து தேட முடியறதில்லை. எங்கேயோ விளைஞ்சதை நம்ம காசுங்கிற பேரில் நம்ம உழைக்காமையே காசுன்னு சேர்த்தி வச்சுக்கிட்டு அதை எடுத்து போய் வாங்கி சாப்பிட்றோம். இப்படி வந்து எல்லாமே இன்னொரு மனிதனை நம்பி இருக்கிற சூழ்நிலையில தான் மனித குலம் இயங்கிட்டு வர்றதுனால இது மிகப்பெரிய சவால் தான் இது. ஏன்னா தன்னால் உணவை தனியாக தேடிக்க முடியாத மனிதன் அடுத்தவங்களை நம்பியே தான் மனிதர்களை, அதாவது சோசியல் அனிமல்னு சொல்லுவாங்க. இன்னொரு மனிதன் இல்லாமல்ல ஒரு மனிதன் உயிர் வாழ முடியாது. அப்படி வாழக்கூடியவர்கள் வைராக்கியத்தோடு போய் காட்டுக்குள்ளே போய் பழங்களை சாப்பிட்டு அங்கே வாழ வேண்டியதுதான். எந்த விதமான ஆடைகளும் இல்லாமல் திரும்ப காட்டு மிராண்டி காலத்துக்கு சென்றால்தான் மற்ற மனிதர்களுடைய உதவி இல்லாமல், அதாவது மறைமுக உதவி, நேரடி இல்லை. அதனால் மனிதனை மனிதன் சார்ந்து வாழும்போது இந்த தொந்தரவுகளும் உபத்திரவங்களும் அடுத்தவங்களை வந்து எந்த ஒரு சிந்தனையும் இல்லாமல் சீரழிக்கிற புத்தி இதெல்லாம் கொண்டு தான் மனித சமுதாயம் இயங்கிட்டு இருக்கிறதுனால இதை மனிதனை மனிதனை சாப்பிடக்கூடிய விலங்குகள்லாம் அழிஞ்சு போய் மனிதன் மட்டும் மிச்சம் இருந்திருந்தாலும் மனிதனை மனிதன் அடித்து சாப்பிட்ருப்பான். அப்படி ஒரு அறிவெளி இனம்தான் வந்து மனித இனங்கிறத புரிஞ்சுக்கிட்டு இது வந்து தொடர்ந்து சாப்பிடலாம், ஒன்றும் தப்பில்லை. ஆனால் வந்து தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு நம்ம விலங்குகளாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு, தாவர உணவுகள் ஏன் வந்து ஆதரவு தெரிவிப்பதில்லை, மனிதனுடைய உடல் அமைப்பு மனிதன் தாவரத்தை சாப்பிட்டு உயிர் வாழ்வதற்காக அப்படி அமைப்பில் தான் படைக்கப்பட்டிருக்கிறாங்கிறத நான் சொல்லக்கூடியது. அப்படி சாப்பிடும் பொழுது மிருக குணங்கள் மனிதனிடத்தில் வராது. ஒருத்தருக்கு ஒருத்தர் தொந்தரவு இல்லாமல் ஒரு நிம்மதியான வாழ்க்கையை வாழ முடியுங்கிறதுக்காக நம்ம சொல்கிறோம். இது வந்து அறிவுரையும் கிடையாது, இது முடிவும் கிடையாது. இது என்ன நிலைமையில் இந்த சைவமா அசைவமாங்கிற ஒரு டாப்பிக்கில் தான் நான் பேசிகிட்டு இருக்கிறேன். நம்ம மிருகங்களை சாப்பிடும்போது மிருக புத்தியோடு நம்ம கண்டிப்பாக வாழ்வோம் அப்படிங்கிறத 100% உறுதியாக சொல்லிவிட்டு அடுத்த இன்னொரு வீடியோவில் இது போன்ற விஷயங்களோடு சந்திக்கிறேன். நன்றி.